வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் சில அறிவியல் ஏ ஏழாம் வகுப்பு மற்றும் எட்டாம் வகுப்பு பாடத்தில் உள்ள கேள்விகளை பார்க்கலாம். இது வந்து தேர்விற்கு எதிர்பார்க்கப்படும் கேள்விகள். என்எம்எம்எஸ் தேர்வு மட்டுமல்லாமல் tnpsc எல்லாத்துலேயுமே இதை எதிர்பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். மைனஸ் இருபது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு இணையான கெல்வின் மற்றும் ஃபாரன்ஹீட் மதிப்புகள். கெல்வினை செல்சியஸில் கொடுத்துருக்கு வேல்யூ, கெல்வினுக்கும் ஃபேரன்ஹீட்டுக்கும் மதிப்பு கண்டுபிடிக்கணும். இதை வச்சுக்கிட்டு கெல்வினுக்கு வந்து formula K equal to C plus இரநூற்றி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று ஐந்து. இங்கே வந்து சீன் கொடுத்து டிகிரி மைனஸ் இருபது டிகிரி செல்சியஸ் அப்படின்னே கொடுத்துட்டாங்க. அப்போது என்ன பண்ணணும்? சிக்கு பதிலாக மைனஸ் இருபதுன்னு போடணும். கூட்டல் இரநூற்றி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று ஐந்து. இப்போ என்ன பண்ணணும்? ஒரு கழித்தலும் ஒரு கூட்டல் குறி இருந்தால் கட்டாயம் கழிக்க தான் செய்யணும். அப்போ இரநூற்றி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று ஐந்துலேருந்து இருபதை கழிக்கணும். சரியா? இருபதை கழிக்கணும். இங்கே புள்ளி. சரியா? அப்போது புள்ளி ஒன்று ஐந்தை அப்படி போட்டுறணும். மூணு மூணுக்கு மூணுலேருந்து ஜீரோ போனால் இது மூணு, ஏழில் ரெண்டு போச்சுன்னா அஞ்சு, இது ரெண்டு. இரநூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி ஒன்று ஐந்து. அடுத்தது கெல்வினில் கண்டுபிடிச்சாச்சு, கேக்கு ஃபார்முலா போட்டு. ஃபேரன்ஹீட்டில் எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஃபேரன்ஹீட்டில் கண்டுபிடிக்கவும் ஃபார்முலா இருக்குது. எஃப் மைனஸ் முப்பத்தி ரெண்டு பை ஒன்பது ஈக்குவல் டு சி பை ஐந்து. இப்போது சிக்கு வே வேல்யூ தான் மைனஸ் இருபது, அதை சப்ஸ்டியூட் பண்ணணும் இங்கே. எஃப் மைனஸ் முப்பத்தி ரெண்டு பை ஒன்பது ஈக்குவல் டு மைனஸ் இருபது பை அஞ்சு. இதில் வந்து அடி கொடுக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு, நாலஞ்சா இருபது, அப்போ மைனஸ் நாலு. இப்போ இங்கே எஃப் மைனஸ் முப்பத்தி ரெண்டு பை ஒன்பது. சரியா? இப்போ இதை வந்து ஒன்பது டிவிஷனில் இருக்குது, அங்கே போகும்போது மல்டிப்ளிகேஷனுக்கு போயிடும். எஃப் ஈக்குவல்ட்டுக்கு அங்கே போகும்போது மைனஸ் நாலு நாலு இன்ட்டு ஒன்பது, அப்போ ஒம்பத்து நாங்கள் முப்பத்தி ஆறு, மைனஸ் முப்பத்தாறு. எஃப் மைனஸ் முப்பத்தி ரெண்டு லெஃப்ட் சைடில் இருக்குது. அடுத்தது எஃப்பை மட்டும் கண்டுபிடிக்கணும் நம்ம. எஃப் ஈக்குவல் டு மைனஸ் முப்பத்தி ஆறு மைனஸ் முப்பத்தி ரெண்டு ஈக்குவல்ட்டுக்கு அங்கே போகும்போது ப்ளஸ் முப்பத்தி ரெண்டுன்னு ஆயிரும். ஒரு கழித்தல் குறி ஒரு கூட்டல் குறி இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? கழிக்கணும். முப்பத்தாறில் முப்பத்தி ரெண்டு போச்சுன்னா நாலு. எஃப் ஈக்குவல் டு நாலு டிகிரி ஃபாரன்ஹீட்.
சரியா? ஃபாரன்ஹீட்டோடைய மதிப்பு வந்து மைனஸ் நாலு டிகிரி ஃபாரன்ஹீட். சரியா? கம்பியின் வழியே முப்பது கூலும் மின்னூட்டமானது ரெண்டு நிமிடத்திற்கு பாய்ந்தால், கேள்வி வாசிக்கும் போதே புரியணும். முப்பது கூலும், முப்பது கூலும் அப்படின்னு கொடுத்தாலே இது கியூ கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். சரியா? ரெண்டு நிமிடத்திற்கு, நிமிடம் அப்போது டி கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். பாய்ந்தால் கடத்தி வழியே செல்லும் மின்னோட்டத்தின் அளவு, மின்னோட்டத்தின் அளவு காண்றதுக்கு formula I equal to Q by T, Q by T. இந்த டி தான் என்னதுன்னு கொடுத்துருக்கு, ரெண்டு நிமிடம், ரெண்டு நிமிடம். நம்மளுக்கு என்னதில் மாற்றணும்? வினாடிக்கு மாற்றணும். அப்போ ரெண்டு இன்ட்டு அறுபது வினாடி. சரியா? அறுபது வினாடி. கியூ கொடுத்துருக்காங்க, கியூ ஈக்குவல் டு முப்பது கூலும், முப்பது. சரியா? இப்போ ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுவோமா? மின்னோட்டம் I equal to கியூக்கு பதிலாக என்னது போடணும்? முப்பது பை டீக்கு பதிலாக ரெண்டு இன்ட்டு அறுபது, ரெண்டு இன்ட்டு அறுபது, ஓர் முப்பது முப்பது, இது ரெண்டு முப்பது. That is equal to ஒன்று பை ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. சரி, I equal to ஒன்று பை நாலுன்னு வருது. இதை எப்படி செய்யலாம்? ஒன்றில் நாலு வந்து அடிபட முடியாது, அப்போ புள்ளி வைப்போம், அப்படி தானே? புள்ளி இதில் வந்து பத்தாக்கிறோம், பத்தில் ரெண்டு நேரம் வரும். திரும்ப இன்னொரு ஜீரோ சேர்த்தா ஐ நாங் இருபதுன்னு வரும். சரி, ஈர் நாங் எட்டு, மிச்சம் ரெண்டு இருக்கும், அதில் ஐ நாங் இருபது, point two five ampere. A மின்னோட்டத்துக்கு அலகு வந்து ஆம்பியர் ஓடணும், point two five ampere இது ஆன்சர். சரியா? அடுத்த கணக்கு. ஒன்றுக்கொன்று அறுபது டிகிரி கோண சாய்வில் வைக்கப்பட்ட இரண்டு சமதள கண்ணாடிகளுக்கு இடையே தோன்றும் பிம்பங்களின் எண்ணிக்கை. அந்த பிம்பங்களின் எண்ணிக்கை க கண்டுபிடிக்க ஃபார்முலா இது ஈஸி. பிம்பங்களின் எண்ணிக்கை ஈக்குவல் டு முந்நூற்றி அறுபது degree by theta minus one. முந்நூற்றி அறுபது டிகிரி என்ன அப்படி தான் போடணும். இங்கே எவ்வளவு தீட்டா வந்து வேல்யூ அறுபது டிகிரியில் கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கோங்க. அறுபது மைனஸ் ஒன் டிவிஷனில் இருக்கும்போது, ரெண்டு டிவிஷனில் இருக்கும்போது அடி கொடுக்கலாம், அப்படி தானே? ஜீரோவை கேன்சல் பண்ணிக்கலாம். ஓர் ஆறு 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 முப்பத்தாறு, அப்போ ஆறு minus one that is equal to அஞ்சு. பிம்பங்க அறுபது டிகிரி கோண சாய்வில் இருந்துச்சுன்னா பிம்பங்களின் எண்ணிக்கை என்ன வரும்? ஐந்து ஆன்சர். சரியா? ஒளி ஐந்து ஹெர்ட்ஸ் அதிர்வெண் அப்போ என் கொடுத்துருக்குன்னு அர்த்தம். என்ன அதிர்வெண் மற்றும் இருபத்தஞ்சி மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் வேகத்தை, அப்போ ஒளியின் வேகம் கொடுத்துருக்கு. அப்போ வி கொடுத்துருக்கு, வி கொடுத்துருக்கு, என் கொடுத்துருக்கு. கொண்டுள்ளது ஒளியின் அலைநீளம். அலைநீளத்துக்கு என்னது? லேம்டா போடுவோம். அப்போ லேம்டா கண்டுபிடிக்க lambda equal to V by N, இதுதான் ஃபார்முலா. We வந்து என்னது நம்மளுக்கு? ஒளியின் வேகம். ஒளியின் வேகம் வேகம் தான் வி வந்து தான் கொடுத்துருக்கு இருபத்தி ஐந்து metre second power minus one. N equal to ஐந்து கொடுத்துருக்கு. அப்போ லேம்டா அலைநீளம் ஈக்குவல் டு விக்கு பதிலாக இருபத்தஞ்சு போடுங்க, பை என்னுக்கு பதிலாக ஐந்து போடணும், ஈக்குவல் டு ஐந்து. சரியா? லேம்டா ஈக்குவல் டு ஐந்து, அதுக்கு யூனிட் வந்து மீட்டர். Thank you.